மிகவும் நீண்ட காலமாக எமது பகுதிகள், குறிப்பாக வன்னி மாவட்டம் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு இங்கே தெரியும். ஆனால் அதில் குறிப்பாக பல இப்பொழுது முதல் ஆரம்ப கட்டத்தில் இருந்துச்சு அங்கே மின்சாரம் பெறுவதில் பாரிய சில சிக்கல்கள். இன்று மின்சார பெறுவதற்காக அவர்கள், அதாவது மெயின் கனெக்ஷனை பெறுவதற்காக பணத்தை செலுத்திவிட்டும் அதை பெற முடியாதவர்களாக இருக்கின்றார்கள். அதுக்குரிய காரணம் அதுக்குரிய உபகரணங்கள், அதாவது குறிப்பாக சொல்வதென்றால் இன்சுலேட்டர், அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி போஸ்ட் வயர்னு சொல்லி அப்போ நீ காசு கட்டினாலும் இதை இணைப்பு தருவதற்கு இவ்வாறான உபகரணங்கள் இல்லை என்பது குறிப்பாக கூறப்படுகின்றது mannar, வவுனியா, முல்லைத்தீவில். அதால் விரைவாக இதற்குரிய ஏற்பாடுகளை செய்து அந்த அவர்களுக்குரிய இணைப்புகளை விரைவாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் சில வாரங்களாக குறிப்பாக mannar பகுதிகளில் மின்சார துண்டிப்பு மிக கூடுதலாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒரு நாளைக்கு 5 மணித்தியாலம், 6 மணித்தியாலம், சில நேரம் 10, 12 மணித்தியாலங்கள்னு சொல்லியும் மன்னாரில் ஒரு பாரிய ஒரு பிரச்சனைகளாக இருக்கின்றது. இதற்கு அங்கே உள்ள மக்களும் கேட்கிறது, மக்கள் பிரதிநிதிகள் என்ன செய்கிறார்கள் என்று. நாங்கள் அந்த அடிப்படைகளில் கட்டாயம் கௌரவ அமைச்சர் அவர்களிடம் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அது அவ்வாறான நிலை தொடர்ச்சியாக இல்லாமல் அந்த மக்கள் ஏனைய பகுதி மக்கள் மாறி வாழக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தணும். ஆனால் இவ்வளவுக்கும் அங்கே பல அதாவது வின் பவர் என்று சொல்லி பாரிய வின் பவர் ஏற்பாடுகள் அங்கே செய்யப்பட்டிருக்குது. ஆனால் அந்த பகுதிகளில் தான் இவ்வாறான மின்சார துண்டிப்புகள் நடைபெறுகின்றது. ஆனால் அந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டது எங்கே மின்சாரம் வந்து, அதாவது அந்த ஏதாவது இந்த ரீதியில் வந்து துண்டிப்புகள் ஏற்பட்டிருந்தால் பரவாயில்லை, ஏதாவது பழுது பார்க்கறதுக்காக. இது எந்த அடிப்படையில் இல்லாமல் இருக்கின்றது. அதையும் பார்க்கிறதோட அங்கு ஆரம்பத்தில் இந்த வின் பவர் போர்டில் சொல்லப்பட்டுச்சு, உங்களுக்கு மின்சாரம் எங்கே நாங்கள் தேவைப்பாடுகளுக்கு மின்னை வழங்க முடியலாட்டியும் மன்னாருக்கு வழங்குவோம் என்று. ஆனால் கடந்த காலங்கள் அந்த நிலைமை இல்லை. அந்த அதுகளோட பாரிய அவ்வாறான நிலைப்பாடுகள், அதுகளோட அழிவுகள் தான் இன்றைக்கு அந்த மக்கள் பாரிய ஒரு எதிர்ப்பை காட்டுகின்றார்கள். வின் பவர் என்றாலே அவர்கள் பயப்படுகின்றார்கள். அந்த ஒரு நிலைமைகள் தொடர்பாக இன்று அங்கு ஆர்ப்பாட்டம், போராட்டம், கடையடைப்பு ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அப்ப அதற்கு நாங்கள் நினைக்கின்றோம், கௌரவ அமைச்சர் அவர்களிடம் நேற்று பேசியதற்கு அடிப்படையில் நாளைக்கு அது சம்பந்தமான விசேட கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதில் நல்ல முடிவு வர வேண்டும். அங்கே உள்ள மக்கள் கூறுகிறார்கள் என்றால், கௌரவ சபாநாயகர், கௌரவ தலைமைதாங்கும் உறுப்பினர் அவர்களே, அந்த mannar தீவுக்குள்ளே இது வேண்டாம். Mannar தீவு நிலம் வந்து இதற்கு பொருத்தமானது அல்ல.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2 කාලයක් තිබෙනවා.
அதால் மன்னாரில் நீங்கள் mannar மாவட்டத்தில் ஏனைய பகுதிகள் இருக்குது. குறிப்பாக சொல்லலாம், A32 ரோடுகளை எடுத்தால் நாயாற்று வெளி, அதே மாதிரி மூன்றாம் பிட்டு வெளி, பள்ளத்து வெளி, பட்டி வெளின்னு சொல்லி பாரிய இடங்கள் இருக்கின்றது. அது அங்கே எவ்வளோ நாங்கள் செய்யலாம். தீவுக்குள்ளே செய்யாமல் mannar மாவட்டத்தில் இந்த இடங்களை நீங்கள் பயன்படுத்த பாருங்கள். அங்குள்ள மக்கள் மிகவும் ஒரு மழை வந்தால் பெரிய ஒரு அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த பாதிப்புகளால் மீன் வளம் இல்லாமல் போகின்றது. ஒரு மழை பெய்தால் பாரிய வெள்ளம் என்ற அடிப்படையில் கௌரவ அமைச்சர் அவர்களை இந்த நான் நாளை ஸ்பெஷல் மீட்டில் இது சம்பந்தமாக நீங்கள் பார்ப்பீர்கள் நினைக்கின்றேன். அதே போல தான் இங்கு நாங்கள் குறிப்பாக கூறிக்கொள்ள விரும்புகின்ற இந்த மின்சார சபையின் ஏற்பாட்டாளர் திருகோண மாவட்டத்தில் முத்துநகர் விவசாயிகள் காலம் காலமாக கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு மேலாக 1000 ஏக்கர் அளவில் அங்கு விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் அந்த விவசாயிகள் அந்த விவசாயிகள் பாதிக்கும் வரும் வண்ணம் இன்று கம்பெனிகளுக்கு அந்த காணிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு பாரிய அநியாயம். அங்குள்ள மக்கள் எல்லோரிடமும் சென்று இன்று ஆர்ப்பாட்டத்தில் இறங்கினால் அந்த ஆர்ப்பாட்டத்திலையும் அவர்களுக்குரிய வேதனையான அனுபவங்கள் தான் கிடைக்கின்றது. அந்த இடத்தில் சரியாக தீர்மானித்திருந்தால் அந்த மக்கள் இரண்டு முறை இருபோகம் செய்யக்கூடியதாக வெங்காயம், கிழங்கு, ஏனைய பயிர்கள் செய்யக்கூடிய அந்த மக்களுக்கு அந்த காணிகள் இல்லாமல் அடுத்த காணிகள், அதாவது இது கடந்த காலம் கெசட் பண்ணப்பட்டிருந்தாலும் ஒவ்வொரு அரசாங்கமும் அந்த கெசட்டிலிருந்து அதை விடுவிக்காட்டியும் ஆனால் அதுக்கு பிரச்சனை கொடுக்கல. நீங்கள் முழுக்க அவர்களுக்கு நம்பிக்கை ஊற்றினீர்கள், நாங்கள் வந்தால் இதிலிருந்து உங்களுக்கு விடுவிப்பு தருவோம் என்று. ஆனால் பிரச்சனையை கொடுத்து இன்றைக்கு கம்பெனியை அங்கே போகிறதுக்குரிய ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கின்றீர்கள். பரவாயில்லை, அவர்களுக்கு அந்த கம்பெனிகளுக்கு கொடுத்துருக்க நீங்கள் 300 இன்னும் ஒரு நிமிடம் தான்.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසానයි, අවසන් කරන්න.
அந்த 300 ஏக்கர் மட்டும் அதை அந்த ரோட்டுக்கு அடுத்த பகுதியில் அந்த அதற்குரிய காணிகளை அந்த விவசாயிகள் கொடுத்து அதற்குரிய ஆவணங்களையும் கொடுத்து அவர்கள் காலம் காலம் இருந்தவர்கள். அங்கு பாடசாலை இருந்திருக்கின்றது, பள்ளிவாசல் இருந்திருக்கிறது, கோவில் இருந்திருக்கின்ற அடிப்படைகளில் அந்த ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்து கொடுக்கும். அதோட குறிப்பாக சொல்றேன்றால் இந்த யுத்தத்துக்கு பிறகு கடந்த காலங்களில் ஒவ்வொரு சாதாரணமாக ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் உள்ள வீதிகளில், கிராம வீதிகளில் 20-30 குடும்பங்கள் இருக்கின்றார்கள். கடந்த காலம் மின்சாரம், அதாவது அந்த மெயின் இணைப்பு, மெயின் ரோட்டுக்கு போகிற அந்த இணைப்பு ஃப்ரீயாக கொடுக்கப்பட்டுச்சு.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
இப்போ அதுக்கு அந்த மக்கள் கஷ்டப்பட்ட மக்கள்கிட்ட காசு எடுத்து நீங்கள் கொடுக்கிறதால் அவர்களுக்கு மின் இணைப்பையும் பெற முடியாமல் இருக்கின்றது. அதையும் இலவசமாகவே கடந்த காலங்கள் மாறி செய்து அவர்களுக்கு மின் இணைப்புகளும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 2500 குடும்பத்துக்கு மேலே மின் இணைப்பு பெறுவதற்கு இருக்கின்றார்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அவர்களுக்கு அதையும் ஏற்பாடு பண்ணி அதையும் இலவசமாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.